ஒரு இன்டர்வியூவுக்கு வந்து 3 பேர் வந்திருக்காங்க. அந்த 3 பேருமே நல்ல தகுதியானவங்களாக இருக்காங்க. ஒரே மாதிரி படிப்பு படிச்சிருக்காங்க. எல்லாருமே ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கியிருக்காங்க. அப்போ இந்த 3 பேர்த்தில் யாராவது ஒருத்தரை தான் செலக்ட் பண்ணணுங்கும்போது அவர் ஏதோ ஒரு கொஷின் கேட்டு செலக்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ அந்த எம்டி வந்து என்ன கேட்குறாரு, ஃபஸ்ட்டு இருக்க ஒரு பையன்கிட்ட வந்து, நீ ஒரு பாலைவனத்தில் சிக்கிக்கிட்ட, அப்போ நீ அங்கேருந்து 3 பொருள்கள் என்னென்ன எடுத்துகிட்டு வருவேன்னு கேட்குறாரு. நான் ஏன் சார் பாலைவனத்துக்கு போக போகிறேன்னு அவன் கிண்டலாக சிரிச்சிட்டு சொல்கிறான். சரி நீ போன்னு சொல்லிடுறாங்க. ரெண்டாவது பையனை கேட்டவுடனே, பாலைவனத்தில் ஒன்றுமே கிடைக்காது, கொஞ்சம் மணலை வேணால் அள்ளிட்டு வரலான்னு சொல்கிறான். சரி நீயும் போகலான்னு சொல்லிடுறாங்க. மூணாவது வந்தவங்கிட்ட, நீ பாலைவனத்துலேருந்து 3 பொருள்கள் கொண்டு வரணும், என்ன கொண்டு வருவேன்னு கேட்குறாரு. எனக்கு ஒரு 5 மினிட்ஸ் டைம் கொடுங்கன்னு கேட்குறான். ஓகே நீ டைம் எடுத்துக்கங்கிறாங்க. அவன் அப்புறம் என்ன சொல்கிறான்னா, நான் வந்து முதல்ல பாலைவனத்துக்குன்னு சில பழங்கள் பழுத்திருக்கும், அங்கேன்னு ஏதாவது கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி பழங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த பழங்களில் கொஞ்சத்தை பறித்து என் கையில் நான் வச்சுக்குவேன். ரெண்டாவது அது முதல் பொருள். ரெண்டாவது நான் ஒரு ஒட்டகத்தை பிடிப்பேன். அப்புறம் மூணாவதாக நான் கொண்டு வர பொருள் தான் மிக மிக விலை மதிப்பற்ற ஒரு பொருள் வந்து என்னுடைய உயிர். அதனால் அங்கே தண்ணி கிடைக்காது. முதல்ல அந்த ஒட்டகத்து மேலே ஏறிட்டு இந்த பழங்களை சாப்பிட்டுக்கிட்டே எவ்வளோ வேகமாக அந்த ஒட்டகத்தை ஓட்ட முடியுமோ அவ்வளோ வேகமாக பாலைவனத்தை விட்டு வெளியே வந்து முதல்ல நான் தண்ணி குடிப்பேன். வயிறு ரொம்ப தண்ணி குடித்தோடனே என்னுடைய உயிரை நான் வந்து பாதுகாத்துக்குவேன். இந்த 3 பொருள்கள் தான் நான் பாலைவனத்துலேருந்து கொண்டு வருவேன்னு சொல்கிறான். நீ ரொம்ப புத்திசாலியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு அந்த வேலையை கொடுத்துட்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.